ஒடுக்கப்பட்டோரின் உரிமை குரல் நடுநிலைச் சமுதாயம் இந்த வார இதழில். BJP RSS மோதல், BULDOSER நீதி தேவை, உச்ச நீதிமன்றத்தின் கண்டனமல்ல, இடித்தவற்றை மீட்டுத் தரும் நிவாரணமே. நடுநிலை குரல். வாழையடி வாழையாக மறைக்கப்படும் muslim கள் வரலாறு. பள்ளியில் மாணவர்களை ஊக்கப்படுத்த ஆன்மீக பேச்சாளர்களை அழைப்பது சரியா? இந்த வார பதில்கள் பகுதியில். ஷூர்வீர் புரோகிராம் எனும் நவீன இன அழிப்பு முயற்சி. தொடரும் இலங்கை கடற்படை அட்டூழியம், மௌனம் காக்கும் ஒன்றிய அரசு. லவ் ஜிகாத் அவதூறு பரப்பிய சங்கி கைது. muslim என நினைத்து பிராமணரை கொன்ற பசு பயங்கரவாதி. PADANJALI பொருட்களில் அசைவ பொருட்கள் கலப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல்.
மற்றும் சிறுவர் பக்கம் அரசு நலத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு செய்திகள், சமுதாய செய்திகள், இன்னும் பல தகவல்களுடன் வெளிவந்துவிட்டது நடுநிலை சமுதாயம்.
நடுநிலை சமுதாயம். வாங்கி படியுங்கள், வாங்க தூண்டுங்கள்.